இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ராஜி வந்து உண்மையை சொல்லி வசமாக வந்து குமாரா மாட்டி விட்டது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. நான் டியூசன் போகணும், அதாவது கதிர் பணத்தில் நான் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேன், அதாவது டியூசன் போய் நான் சம்பாதிப்பேன், இந்த விஷயத்த நீங்கள் மாமாட்ட சொல்லி ஓகே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லி இப்போ எப்படியாச்சும் நம்ம டியூசன் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க ராஜி. ஆனால் ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் மறுபடியும் பிரச்சனை வந்து இப்போ குமாரை வந்து பாண்டியன் அடித்து, இப்போ அதுவும் முத்துவும் அடித்து, இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவோட தம்பி இப்போ கோவப்பட்டு இப்போ வந்து ராஜிக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, என் மகனை வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ சண்டையை வளர்க்குறாரு. இருந்தாலும் முத்து வந்து உன் பையன் பண்ணது தப்பு தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாரு. இருந்தாலும் இப்போ ராஜி வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது நான் டியூசன் போகணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் கோமதி கிட்ட சொல்லி எப்படியாச்சும் மாமா கிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் மிகப்பெரிய குழப்பங்கள் வந்து இனி வர எபிசோடில் நடக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்காண்டி தன்னோட மாமா வந்து நல்லபடியாக அவரோட பர்த்டேவை கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கூடவே அவங்க மகன்களும் சேர்ந்து சர்ப்ரைஸாக வந்து அப்பாவுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பர்த்டேயில் சூப்பராக வந்து எபிசோடு போக போகுது. இருந்தாலும் அந்த பர்த்டேயில் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதாவது ஏற்கனவே இப்போ குமார் வந்து கடத்தின விஷயங்கள் தெரிஞ்சு குமாருக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்திட்டாங்க. அவருக்கும் பொண்ணு கிடைக்காம போச்சு. இப்போ இதனால் வந்து அவங்க தம்பி கோவப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கிளப்பி விடுவாங்க. இது மாதிரி கான்செப்ட் தான் வந்து கொண்டு போவாங்க. போக போக தம்பியோட சுயரூபத்தை முத்து புரிஞ்சுக்கிட்டு ராஜி பண்ணது தான் சரி, இந்த குமார் வந்து வில்லங்கமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனால தான் பிரச்சனையே வருது அப்படின்னு வந்து முடிவு பண்ணி அவங்க தம்பியை வந்து ஓரங்கட்ட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வந்து அவங்க தம்பி வந்து நடித்து நாடகமாடி ஒன்று சேர்கிற மாதிரி கான்செப்ட் கொண்டு வருவாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட பர்த்டே அன்னைக்கு இப்போ டியூஷனுக்கு நான் போகிறேன் மாமா அப்படிங்கிற விஷயத்த வந்து ராஜி சொல்லி இப்போ மிகப்பெரிய பிரச்சனை வந்து குடும்பத்துக்குள்ளே வரும். அந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் கொண்டு போக போகிறாங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஏற்கனவே வந்து மயில் வந்து அவங்க அம்மா சொன்னபடி வந்து நடக்காமல் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் மயில் வந்து சுயரூபம் மாதிரி சரவணன்கிட்ட காசு கேட்டு தான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு மாறுவாங்களா என்னென்னு வந்து இனி வர எபிசோடில் வந்து செம ட்விஸ்ட்டாக கொண்டு போக போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.